அன்பான நேயர்களே, இந்த உலகில் நாம் தேடும் மிக விலைமதிப்பற்ற வரம் என்ன தெரியுமா? அதுதான் ஒரு உண்மையான நட்பு. இன்று அப்படிப்பட்ட இரண்டு நண்பர்களைப் பற்றி சொல்லப் போகிறேன். கடற்கரையில் ஓரத்தில் கவின், சேகர் என இரண்டு நண்பர்கள் வாழ்ந்து வந்தனர். இருவரும் மீனவர்கள். ஆனால் ஒருவரோ பூமி, மற்றவரோ வானம். கவின் ஒரு மெழுகுவர்த்தி போல. சண்டை என்றாலே இவன் மனம் பதறும். தன் தவறு இல்லாவிட்டாலும் ஈகோவை தூக்கி எறிந்துவிட்டு ஓடிச் சென்று, நண்பா, சண்டையை நிறுத்திவிடு, என்னை மன்னித்து விடு என்பான். அவன் நட்பை காப்பாற்ற தன்னையே தாழ்த்திக் கொள்வான். ஆனால் சேகர் என்பவன் பிடிவாதத்தின் மறு உருவம். அகங்காரம் என்ற இரும்புச் சங்கிலியால் கட்டப்பட்டவன். மன்னிப்பு என்ற வார்த்தையை அவனால் உச்சரிக்கவே முடியாது. கவின் வந்து மன்னிப்பு கேட்டாலும் அவனை மன்னிக்காமல் அந்த மௌனத்தால் நண்பனை வேதனைப்படுத்துவான். இப்படிப்பட்ட இருவர் ஒரு நாள் விதிவசத்தால் தங்கள் வாழ்வின் மிகப்பெரிய சோதனையை சந்திக்கப் போகிறார்கள். ஒரு நாள் இருவரும் மீன்கள் பிடிப்பதற்காக கடலுக்கு சென்றார்கள். படகு ஆழ்கடலில் மிதக்க கடல் சீறியது, வானம் இருண்டது. அது ஒரு சாதாரண புயல் அல்ல, அது சர்வநாசத்தின் அழைப்பு. கண்மூடி திறப்பதற்குள் அவர்கள் வந்த வழி, போகும் திசை எல்லாம் தொலைந்தது. பல நாட்களானது. வெறும் பசியும் அச்சமும் மட்டுமே அவர்களை வழி நடத்தியது. நம்பிக்கையை இழந்தனர். உணவு இல்லாமல் இருவரின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்தது. நம் வாழ்க்கை அவ்வளவுதான், இனி நாம் பிழைக்க மாட்டோம் என்று கவலையுடன் அமர்ந்திருந்தனர். அப்போது அவர்களின் கண்களில் ஒரு தீவு தென்பட்டது. அவர்கள் அந்த தீவை அடைந்தார்கள். அது ஒரு அழகான தீவு. ஆனால் இப்போது அங்கே அவர்கள் இருவரைத் தவிர வேறு யாரும் இல்லை. அங்கேதான் அந்த தனிமை அவர்களின் ஈகோவுக்கு மீண்டும் தீ மூட்டியது. ஒரு சிறு விஷயத்துக்காக சேகர் கவினை நிராகரித்தான். கவின் தன் ஈகோவை விட்டு சேகரின் அருகில் சென்றான். நண்பா, இந்த தனிமையில் நாம் எதற்காக சண்டை போட வேண்டும்? என் தவறை மன்னித்து விடு என்று காலில் விழாத குறையாக கெஞ்சினான். ஆனால் சேகர் அவன் தன் அகந்தையால் கவினை மன்னிக்கவில்லை. நான் உன்னுடன் பேச மாட்டேன் என்று சொல்லிவிட்டு அவன் திரும்பி நடக்க ஆரம்பித்தான். கவின் நெஞ்சம் உடைந்தது. ஒரு நண்பனால் மற்றொரு நண்பன் நிராகரிக்கப்படும் அந்த கொடுமை மிகவும் கொடியது. அந்த தனிமையில் அவர்கள் இருவரும் தங்கள் கஷ்டங்களை போக்க கடவுளிடம் பிரார்த்தனை செய்தனர். ஆனால் விதி ஒரு வித்தியாசமான நாடகத்தை அரங்கேற்றியது. சேகர் தன் பசிக்காக உணவை கேட்டான். அடுத்த நொடி அவன் முன் சுவையான உணவு தட்டு தோன்றியது. அவன் அதிர்ந்தான். ஆனால் கவின் முன் எதுவும் வரவில்லை. அவன் பிரார்த்தனை வீணானது. அந்த மாயாஜால தீவு சேகரின் சுயநல விருப்பங்களுக்கு மட்டுமே செவி கொடுத்தது. இதை பார்த்த சேகர் தன் அகங்காரத்தின் உச்சியில் நின்றான்.
நான் தான் சிறப்பு, கடவுள் எனக்குத்தான் வரமளிக்கிறார் என்றான். அவனுடைய ஆசை அங்கே நிற்கவில்லை. அவன் உடனே ஒரு மாளிகையை கேட்டான். அடுத்த நொடியே கண்களை பறிக்கும் ஆடம்பர மாளிகை அவன் கண்முன் எழுந்தது. ஆடம்பரத்தின் போதையில் சேகர் தன் பழைய நண்பன், தன் இரத்தத்துடன் கலந்த நண்பன் பசியிலும் தனிமையிலும் அருகில் இருக்கிறான் என்பதை மறந்தே போனான். அவனுக்கு அவனுடைய ஈகோ மட்டுமே பெரிதாக தெரிந்தது. அவன் சொகுசாக வாழ்ந்தான். தன் நண்பன் பட்ட துயரத்தை ஒரு நாளும் அவன் நினைக்கவில்லை. இப்படியே பல நாட்கள் கழிந்தனர். சேகருக்கு அந்த சொகுசு வாழ்க்கையில் சலிப்பு வந்தது. அவன் ஊருக்கு திரும்ப விரும்பினான். கடவுளே, என்னை ஊருக்கு அழைத்துச் செல்ல ஒரு பிரம்மாண்டமான கப்பல் வேண்டும். உடனே கடற்கரையில் ஒரு மிகப்பெரிய கப்பல் வந்து நின்றது. எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு அவன் கிளம்பத் தயாரான போதுதான் ஒரு மின்னல் போல அவனது மனசாட்சி அவனை உலுக்கியது. கவின், அவன் என்ன ஆனான்? கவின் எப்போதும் அமர்ந்திருக்கும் இடத்திற்குச் சென்றான். அங்கே அந்த பாறையில் கவின் இன்னும் கண்களை மூடிக்கொண்டிருந்தான். சேகர் உற்று கேட்டான். அங்கே கவின் உதடுகளில் இருந்து கண்ணீரில் கரைந்த ஒரு வார்த்தை, என் ஆண்டவா, இந்த தீவில் நான் கேட்ட எதுவுமே எனக்கு வேண்டாம். ஆனால் என் நண்பன் சேகர், என் ஈகோவால் நான் இழந்த என் நண்பன், அவன் மனம் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அவன் எதை கேட்டாலும் அது உடனடியாக அவனுக்கு கிடைக்கட்டும். அவன் ஊருக்கு போக விரும்பினால் உடனே ஒரு கப்பலை கொடு. அவனை மட்டும் நீ ஆசீர்வதிக்க வேண்டும். அதுதான் என் ஒரே ஆசை. சேகர் உறைந்து போனான். அவனுக்கு கிடைத்த மாளிகை, உணவு, அந்த கப்பல் எல்லாமே தன்னை நிராகரித்து அவமானப்படுத்திய அந்த நண்பனுக்காக கவின் செய்த சுயநலமற்ற பிரார்த்தனை என்று அவனுக்கு புரிந்தது. சேகரின் ஈகோ நொறுங்கிப் போனது. அவனது அகங்காரத்தின் கோட்டை நட்பின் அன்பால் தகர்ந்து விழுந்தது. சேகர், கவின், என்னை மன்னிச்சிரு. நான் ஒரு ராட்சசன். என் அகங்காரம் உன் அன்பை கூட பார்க்கல. நீதான் உண்மையான கடவுள். என்னை மன்னிச்சிரு. கவின் சேகரை அணைத்துக் கொண்டு, நண்பா, நீ நலமாயிருக்கணும். அதுதான் எனக்கு வேணும். வா, நாம வீட்டுக்கு போவோம். நண்பர்களே, இந்த உண்மையான நட்புக்கு ஈடு இணை உண்டா? பணம் செலவழித்தால் திரும்ப வரும். ஆனால் ஈகோவால் நீங்கள் உதாசீனப்படுத்திய ஒரு உண்மையான நண்பன் ஒருபோதும் திரும்பி வரமாட்டான். உங்கள் வாழ்வில் நல்ல நண்பர்கள் இருந்தால் நீங்கள் இந்த உலகின் மிகப்பெரிய பணக்காரர்கள். நீங்கள் நட்பை நேசிப்பவர் என்றால் இந்த காணொளியை லைக் செய்யுங்கள். உங்கள் உண்மையான நண்பனுக்கு இந்த கதையை ஷேர் செய்து உங்கள் அன்பை நிரூபியுங்கள். மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். நட்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். ஈகோவை தூக்கி எறியுங்கள். நன்றி.